குறை காணும் பழக்கம் இருந்துச்சுன்னா அது வந்து நம்மளை வந்து சரியான அறிவுரைகளை ஏற்க விடாது. வாழ்க்கையில் வந்து நம்ம சரியான அறிவுரைகளை வந்து ஏற்க கற்றுக்கிட்டோம்னா மட்டும்தான் நம்ம வந்து வாழ்க்கையில் முன்னேற முடியும். வாழ்க்கையில் வந்து முன்னேற முடியும், நம்மளுடைய லட்சியத்தை அடைய முடியும். ஆனால் இந்த குறை காணும் பழக்கம் இருந்துச்சு வச்சுக்கோங்களேன், அது வந்து நம்மளை வந்து சரியான அறிவுரைகளை வந்து ஏற்க விடாது. அதுக்கு ஒரு சில உதாரணங்கள் பார்ப்போம். மேனகா பத்மநாபன் இவங்க ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் ஒய்ஃபு. மேனகாவும் பத்மநாபனும் ஹஸ்பண்ட் ஒய்ஃபு. அவங்களுக்கு வந்து சேகர்னு ஒரு பையன் இருக்காப்புல. அவங்க மேனகாவும் பத்மநாபனும் நல்லா வந்து அலசி பார்த்து அந்த அவங்க பையன் சேகருக்கு வந்து ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. தன்யான்னு சொல்லி ஒரு பொண்ணை வந்து கல்யாணம் கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. கல்யாணம் பண்ணி அந்த பொண்ணு வீட்டுக்கு வந்துருச்சு. வீட்டுக்கு வந்த உடனே அந்த பொண்ணு என்ன பண்ணுது, கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வீட்டில் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பழக்க வழக்கங்கள்லாம் கற்றுக்கிட்டு அந்த வீட்டினுடைய நிர்வாக பொறுப்பை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பொண்ணு வந்து எடுத்துக்கிட்டு பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்போ வந்து அந்த இந்த பொண்ணு மேனகாங்கிற பொண்ணு வந்து, மேனகா மாமியார் இருக்காங்களே, மே மாமியார் மேனகா வந்து நல்லா சமைக்கிறவங்க. இந்த பொண்ணு மருமகளும் வந்து நல்லா ஓரளவு சமைக்கிற பொண்ணு தான். ஆனால் வந்து அதை கொஞ்சம் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைல்ல, அந்த அனுபவம் இல்லாததுனால கொஞ்சம் சம்டைம்ஸ் முன்ன பின்ன வந்துடும். சம்டைம்ஸ் வந்து எதையாவது உப்பை கொஞ்சம் புளியை கூட போட்டுறது, இல்லாட்டி மிளகாயை கூட போட்டுறது, அது மாதிரி கொஞ்சம் முன்ன பின்ன வந்துடும். அப்போ வந்து அவங்க மாமியார் சொல்கிறாங்க, மருமகிட்ட சொல்கிறாங்க, நீ வைக்கிற சாம்பார் ரொம்ப நல்லா இருக்குது, ஆனால் வந்து நீ வந்து கொஞ்சம் அதில் வந்து கொஞ்சம் புளியையோ இல்லாட்டி கொஞ்சம் அந்த பச்சை மிளகாயோ கொஞ்சம் குறைச்சி போட்டேன்னா இன்னும் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. அப்போ அந்த மருமக நினச்சிக்கிறா, மாமியார் நம்ம மேலே நம்ம மேலே வந்து வேணும்னே குறை கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அந்த அந்த பொண்ணு நினச்சிக்குது. ஆனால் ஆக்சுவலாக பார்த்தா மாமியார் வந்து ச சரியானதான் சொல்கிறாங்க. இந்த பொண்ணு தான் வந்து மாமியார் மேலே குறை கண்டுபிடிக்குது. மாமியார் ஆனால் இந்த பொண்ணு என்ன நினச்சிக்குது, மாமியார் நம்ம மேலே குறை கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னு நினச்சி என்ன பண்ணுது, இல்லை இல்லை அப்போல்லாம் எங்கள் வீட்டிலலாம் இப்படி தான் சமைப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுது. சரிங்களா? ஸோ இது ஒரு இன்சிடெண்ட்டு. அடுத்து ரெண்டாவது, அந்த மருமகளுக்கு வந்து அந்த அந்த மாமியாருக்கு வந்து உடல் பிரச்சனை இருக்குது. அவங்களுக்கு வந்து உடல் பிரச்சனை, அதாவது சுகர், உடம்புல வந்து சுகர், கொலஸ்ட்ரால், அப்புறம் அந்த முழங்கால் வலி, அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் அவங்களுக்கு இருக்குது வயசானதுனால. அவங்க வந்து கஷ்டப்படுறதை பார்த்துட்டு மருமக சொல்கிறாப்புல, நீங்கள் வந்து முடிஞ்ச வரைக்கும் இந்த வறுத்த ஐட்டங்கள், பொரிச்ச ஐட்டங்கள் பொரிச்ச ஐட்டங்கள், அப்புறம் வந்து இந்த இனிப்பு, வெள்ளை ஜீனி, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி மரு மாமியார் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் இந்த பொண்ணு வந்து மாமியார்கிட்ட சொல்லுது. அதே மாதிரி நீங்கள் வந்து டெய்லி வந்து வாக்கிங் போகணும், அந்த முழங்கால் வலி இல்லாமல் இருக்கணும்னா டெய்லி வந்து நீங்கள் வந்து காலையிலையும் சாயந்தரமும் வாக்கிங் போகணும் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு வந்து அவங்க மாமியார்கிட்ட சொல்லுது. ஆனால் மாமியார் என்ன நினச்சிக்கிறாங்க, மருமக வந்து நம்ம மேலே தேவையில்லாமல் வந்து குறை கண்டுபிடிக்கிறாப்புல, நம்ம சாப்பிட்றது நம்மளுடைய சாப்பிட்ற பழக்கங்களில் வந்து குறை கண்டுபிடிக்கிறாப்புல அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவங்க என்ன சொல்கிறாங்க, இது மாதிரி வந்து இல்லை அதெல்லாம் எனக்கு தெரியும், நீ ஒன்றும் சொல்ல வேண்டாம், நீ உன் வேலையை பாரு அப்படின்னு சொல்லிடுறாங்க. ம் இங்கே வந்து ஆக்சுவலாக வந்து மருமகள் வந்து மாமியாருக்கு ஒரு நல்ல அறிவுரை தான் கொடுக்குறாங்க. ஆனால் அந்த மாமியார் வந்து அந்த மருமகள் மேலே குறை கண்டுபிடிச்சி, இந்த மருமகள் நம்மளை வந்து குறை கண்டுபிடிக்கிறா போல இருக்கு அப்படின்னு நினச்சிக்கிட்டு அந்த சரியான அறிவுரையை வந்து ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க. ஸோ ஆக்சுவலாக வந்து யார் குறை கண்டுபிடிக்கிறது இங்கே? மாமியார் தான் வந்து மருமகள் மேலே குறை கண்டுபிடிக்கிறாங்க. சரிங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு இன்சிடென்ட்டு, இந்த பொண்ணு மருமகளுக்கு வந்து டெய்லி வந்து பெட்டுக்கு வந்து நைட்டு வந்து லேட்டாக போகிற பழக்கம். டெய்லி வந்து வேலையெல்லாம் முடிச்சுட்டு டிவி கொஞ்ச நேரம் பார்த்துட்டு அப்புறம் ஃபோன் பார்த்துட்டு அப்புறம் லேட்டாக பெட்டுக்கு போகிற பழக்கம். ஸோ அப்போ என்ன ஆகும், காலையில் வந்து எந்திரிச்ச உடனே என்ன ஆகும், இந்த பொண்ணு வந்து அவங்க கணவனுக்கு வந்து உணவு தயாரிக்கிறதுக்கும் குழந்தைகளுக்கு உணவு தயாரிக்கும், கணவன் வந்து வேலைக்கு போகிறாப்புல அவருக்கு உணவு தயாரித்து கொடுக்கணும். அதே மாதிரி வந்து இப்போ குழந்தைங்க வந்து ஸ்கூலுக்கு போகிறது, அவங்களுக்கு உணவு தயாரித்து கொடுக்கணும், அவங்களுக்கு வந்து காலை உணவை தயாரிக்கணும், மதியானம் கொண்டு போகிற உணவை கொடுக்கணும். அப்படிங்கிறப்ப வந்து அவங்க காலையில் என்ன பண்ணுறாங்க, லேட்டாக எந்திரிக்கிறாங்க. லேட்டாக எந்திரிக்கிறதுனால என்ன ஆகுது, குளிச்சுட்டு இதெல்லாம் பண்ணுறதுக்கு டைம் இருக்க மாட்டேங்குது. நேரடியாக வந்து பாத்ரூமில் போய் சாரி கிச்சனில் போய் சமைக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போ மாமியார் சொல்கிறாங்க, இந்த மாதிரி வந்து நம்ம வந்து குளிக்காமல் சுத்தமில்லாத உடலில் போய் நம்ம வந்து உணவை சமைச்சோம்னா அது உணவை வந்து கலங்கப்படுத்தும். அதனால் வந்து காலையில் எந்திரிச்சிட்டு சீக்கிரம் சீக்கிரமாக எந்திரிச்சிட்டு குளிச்சுட்டு வந்து சமைய அப்படின்னு சொல்லி ஒரு நல்ல அறி அறிவுரையை கொடுக்குறாங்க. ஆனால் என்ன பண்ணுறாங்க, அந்த பொண்ணு மருமக என்ன நினைக்குது, மாமியார் நம்மளை குறை கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு உடனே என்ன பண்ணுது அந்த பொண்ணு, இது மாதிரி வந்து எனக்கு வந்து காலையில் வந்து குளிக்கிறதுக்குலாம் டைம் இல்லை அப்படிங்கிற மாதிரி எரிச்சலாக பேசுது. ஸோ இது ஒரு இன்சிடென்ட், சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேனகாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி நைட்டு வந்து டிவி பார்த்துட்டு இப்போ டிவி மேனகா மா அந்த மாமியாருக்கு மாமியாருக்கு வந்து டெய்லி வந்து சாயந்தரம் வந்து டிவி பார்க்குற பழக்கம் இருக்குது. ஆனால் வந்து இப்போ என்ன இருக்குது, வீட்டில் வந்து ரெண்டு சின்ன குழந்தைங்க இருக்குது, ஸ்கூல் போகிற பிள்ளைங்க இருக்குது. அது வந்து படிக்கிறது வந்து டிஸ்டர்ப் ஆகுது. மாமியார் டிவியை போட்டு பார்த்துட்டு இருந்தாங்கன்னா இந்த குழந்தைங்க வந்து படிக்கிறது வந்து கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்குது. ஸோ அந்த பொண்ணு மருமகன் வந்து மாமியார்ட்ட சொல்கிறாங்க, இது மாதிரி வந்து நீங்கள் டிவி போட்டிங்கன்னா குழந்தைங்க வந்து படிக்கிறதுக்கு வந்து அவங்களால ஃபோக்கஸ் பண்ண முடியல, படிப்பில் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ண முடியல. அதனால் வந்து நீங்கள் வந்து ஏதாவது இந்த ராமாயணம், மகாபாரதம், ஸ்ரீமத் பாகவதம் இந்த மாதிரி ஆன்மீக இலக்கியங்களை படிச்சீங்கன்னா அப்புறம் நீங்கள் வந்து அந்த பிள்ளை நம்ம பிள்ளைகளுக்கு வந்து கதை சொல்லி அவங்கள வந்து ஒரு ஒழுக்கமான வாழ்க்கை வாழ வைக்கிறதுக்கும் உதவியாக இருக்கும். டிவி பார்க்கறதுக்கு பதிலாக இந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் படிங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாப்புல. உடனே வந்து மாமியாருக்கு வந்து அப்போ வந்து மருமக மேலே திரும்ப வந்து குறை காண்றாங்க. நம்ம மருமக வந்து நம்மளை வந்து வேணும்னே வந்து குறை கண்டுபிடிக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க, மருமக சொல்கிறத கேட்காம தொடர்ந்து வந்து டிவி பார்க்குற வேலையை பார்க்குறாங்க. அப்புறம் இன்னும் என்ன இன்னொரு இன்சிடென்ட் என்னென்னா, இந்த மருமகளுக்கு வந்து நைட்டு வந்து லேட்டாக பெட்டுக்கு போகிற பழக்கம்னு ஏற்கனவே பார்த்தோம். அதாவது டிவிலாம் பார்த்துட்டு பார்த்து முடிச்சுட்டு அப்புறம் வந்து வாட்ஸ்அப்பு, ஃபோனில் வாட்ஸ்அப்பு அது இது ஃப்ரெண்ட்ஸோட சிட் சேட் பண்ணுறது இதெல்லாம் பண்ணிவிட்டு லேட்டாக போகிறதுனால அவங்களால வந்து காலையில் வந்து எந்திரிக்க முடியறதில்ல. அவங்க வந்து காலையில் வந்து எந்திரிக்கிறதுக்கு சிரமப்படுறாங்க. அவங்களால வந்து அவங்களுடைய ஆன்மீக பயிற்சிகளை பண்ண முடியல. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, காலையில் வந்து எல்லாமே தாமதமாகுது. காலையில் வந்து காலை உணவை வந்து தயாரிக்கிறதுக்கு லேட் ஆகுது, பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்கு லேட் ஆகுது, எல்லாமே வந்து லேட் ஆகுது.
அதனால் வந்து அதெல்லாம் பார்க்குறாங்க, மாமியார் பார்க்குறாங்க. இது மாதிரி காலையில் அவசர அவசரமாக எந்திரிச்சு குளிக்காமல் எல்லாமே வந்து தாமதமாக நடந்துக்கிட்டு இருக்குது, பிள்ளைங்க கஷ்டப்படுறாங்க, ஹஸ்பண்ட் கஷ்டப்படுறாங்க. அதனால் வந்து நீ நைட்டு வந்து கொஞ்சம் சீக்கிரம் பெட்டுக்கு போமா, நீ வந்து தேவையில்லாமல் ஃபோன் பார்க்குறது, டி டிவி பார்க்குறது, அரட்டை அடிக்கிறதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிட்டு போமா அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ஒரு அறிவுரையை கொடுக்குறாங்க. அது ஒரு சரியான அறிவுரை தான். ஆனால் தன்யா என்ன நினைக்கிறா, அந்த மருமகன் என்ன நினைக்குது, மாமியார் நம்ம மேலே குறை கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு அந்த அறிவுரையை கேட்க மாட்டேங்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி அந்த குறை காணும் பழக்கம் அப்படின்னு இருந்துச்சுன்னா அது வந்து என்ன பண்ணும், மற்றவங்க ஒரு நல்ல விஷயம் அறிவுரையை சொன்னால் கூட அதை கேட்காது. இவங்க வந்து நம்மகிட்ட குறை கண்டுபிடிக்கிறாங்க அப்படிங்கிறதுல தான் மனசு நிற்குமே தவிர அந்த அறிவுரையை வந்து நமக்கு நல்லதுக்காக சொல்கிறாங்க, அதை பின்பற்றினா நமக்கு நல்லது, நம்ம வாழ்க்கையில் முன்னேறலாம் அப்படிங்கிற எண்ணம் வந்து வரவே வராது. ஸோ அதனால் வந்து குறை காணும் பழக்கத்தை வந்து நம்ம கண்டிப்பாக விட வேண்டும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அதாவது வந்து நாலு வகையான மக்கள் இருப்பாங்க. நாலு வகையான மக்கள். இந்த முதல் தரமான மக்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தா, யாராவது ஒரு அட்வைஸ் கொடுத்தாங்கன்னா அந்த அட்வைஸை உடனே, சரியான அட்வைஸ்னால் உடனே ஃபாலோ பண்ணுவாங்க, பின்பற்றுவாங்க. அது முதல் தரமான மக்கள். இரண்டாவது தரமான மக்கள் என்ன பண்ணுவாங்க, பின்பற்ற மாட்டாங்க. யாராவது அட்வைஸ் கொடுத்தா பின்பற்ற மாட்டாங்க. ஆனால் வேற யாராவது அந்த அட்வைஸ், அந்த அறிவுரையை பின்பற்றாமல் கஷ்டப்பட்டாங்கன்னா அப்புறம் சுதாரிச்சுக்குவாங்க. ஓ, இவங்க வந்து அந்த அறிவுரையை பின்பற்றாமல் கஷ்டப்படுறாங்க, இவங்க உடம்பு ஆரோக்கியம் பாதிக்கப்படுது, இவங்களுடைய கடமைகள் பாதிக்கப்படுது, ஸோ அப்போ நம்மளும் வந்து அது மாதிரி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் சுதாரிச்சுக்குவாங்க. இது வந்து ரெண்டாம் தர மக்கள். மூன்றாம் தர மக்கள் என்ன பண்ணுவாங்க, அறிவுரை கொடுத்தாலும் கேட்க மாட்டாங்க. அந்த அறிவுரையை பின்பற்றாமல் யாராவது பாதிக்கப்பட்டாலும் அதை கேட்க மாட்டாங்க. என்னைக்கு அவங்க அந்த அறிவுரையை பின்பற்றாமல் அவங்க கஷ்டப்படுறாங்களோ அன்னைக்கு தான் சுதாரிச்சுக்குவாங்க. இது வந்து மூன்றாம் தர மக்கள். நான்காம் தர மக்கள் எப்படி, அறிவுரை சொல்கிறப்பையும் கேட்க மாட்டாங்க, அந்த அறிவுரையை பின்பற்றாமல் மற்றவங்க கஷ்டப்படுறதையும் கஷ்டப்பட்டாலும் அதை பார்த்தும் திருந்த மாட்டாங்க. இவங்களுக்கு அந்த அறிவுரையை பின்பற்றாமல் இவங்களுக்கே கஷ்டம் வந்தாலும் அதை பார்த்து திருந்த மாட்டாங்க. கடைசி வரைக்கும் தான் பண்ணது தான், இப்படி தான் வாழ்வேன் அப்படிங்கிற மாதிரி எதை பற்றியும் கண்டுக்காம வாழ்வாங்க. இது வந்து நான்காம் தர மக்கள். ஸோ இந்த நான்கு தரமான மக்களில் நம்ம வந்து கண்டிப்பாக முதல் தர மக்களாக இருக்க வேண்டும். முதல் தர மக்கள் அப்படின்னா யாராவது ஒரு நல்ல அறிவுரையை சொன்னாங்கன்னா அதை வந்து நம்ம வந்து வாழ்க்கையில் பின்பற்றி நம்ம வாழ்க்கையில் முன்னேறதுக்கு பார்க்கணும். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு அப்படின்னு சொல்லி திருவள்ளுவர் சொல்லியிருக்கிற மாதிரி நம்ம வந்து யார் என்ன சொன்னாலும் அவங்கள குறை காணும் நோக்கத்தோடையே பார்க்காம அந்த அறிவுரை வந்து நமக்கு நல்லதா, நமக்கு வந்து அப் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்கணுமே தவிர அந்த குறை காணும் பழக்கத்தை வந்து கண்டிப்பாக நம்ம கைவிடணும். சரிங்களா?